கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. நம்முடைய ஆத்துமா இளைப்பாறுதலுக்கு எப்படி திரும்புகிறது பாருங்க. கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடினால், அவருடைய வசனத்தின் மூலமாக, அவருடைய வாக்குத்தத்தத்தின் மூலமாக, உங்களுக்கு கிடைத்த நன்மை மூலமாக நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உனக்கு நன்மை செய்ததனால் நீ இன்னும் சோர்ந்து போகாத. உன்னுடைய காரியத்தில் நீ எந்த காரியத்தில் அந்த வெற்றிகரமாக காரியத்தை நான் உனக்கு முடித்து தந்திருக்கிறேன், மீண்டும் அதை பற்றி நீ கவலைப்படாத. நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. மீண்டுமாக நீ எந்த இடத்துல நீ சோர்ந்து போய் இருந்தியோ அதெல்லாம் விட்டு மீண்டும் மகிழ்ச்சியான இடத்துக்கு திரும்பு அப்படின்னு தேவன் வாக்கு கொடுக்கிறார். இன்று அவர் சொல்கிற அந்த வார்த்தை, நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. எதை நீ இழந்தியோ, எந்த அன்பை இழந்தியோ அந்த அன்பை மீண்டும் பெற்றுக்கொள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.